அறந்தாங்கி மக்களின் தினசரி சென்னைக்கு ரயில் கனவு நிறைவேறியது. பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு நன்றி. திருவாரூர் டு காரைக்குடி ரயில் வழி தடத்தில் உள்ள அறந்தாங்கி பகுதி மக்கள் நலன் கருதி அறந்தாங்கியில் இருந்து தினசரி சென்னைக்கு ரயில் இயக்க வேண்டுமென ரயில் உபயோகிப்பாளர்கள் சங்கத்தினரும் சமூக நல ஆர்வலர்களும் அறந்தாங்கி வர்த்தகர்களும் அறந்தாங்கி பகுதியைச் சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகளும் பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களும் தொடர்ந்து கோரிக்கை கொடுத்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வந்தனர். இதன் விளைவாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, மத்திய இணை அமைச்சர் முருகன் உள்ளிட்டோர் டெல்லியில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை நேற்று சந்தித்தனர். அப்போது தமிழகத்தில் ரயில்வே திட்டப் பணிகளுக்காக அதிக அளவில் நிதி ஒதுக்கப்படுவதாக அஸ்வினி வைஷ்ணவுக்கு அண்ணாமலை நன்றி தெரிவித்தார். தமிழகத்திற்கு ஆன்மீக தலமான ராமேஸ்வரத்திற்கு சென்னையிலிருந்து 2 ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இந்த 2 ரயில்களும் வெவ்வேறு பாதைகளில் செல்கின்றன. ஆனாலும் முக்கிய நகரங்களான திருவாரூர், திருத்துறைப்பூண்டி ரயில் நிலையங்களில் இந்த 2 ரயில்களும் நிறுத்தப்படுவதில்லை. இதனால் இப்பகுதி மக்கள் சென்னை, ராமேஸ்வரம் செல்வதற்கு மிகவும் சிரமப்பட்டனர். சென்னையிலிருந்து மண்டபம் வரை திருவாரூர், திருத்துறைப்பூண்டி வழியாக ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். இந்த கோரிக்கையை ரயில்வே அமைச்சகம் நிறைவேற்ற வேண்டும் என்று அஸ்வினி வைஷ்ணவிடம் பாஜக தலைவர் அண்ணாமலையும் மத்திய அமைச்சர் முருகனும் கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அஸ்வினி வைஷ்ணவ் கூறுகையில், ரயில்வே மின்னணு பொருட்கள் உற்பத்தி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களில் தமிழகத்திற்கு மத்திய அரசு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. மிக முக்கியமான இக்கோரிக்கையை அண்ணாமலை அவர்கள் கொடுத்துள்ளார். இந்த கோரிக்கை விரைவில் நிறைவேற்றப்படும் என்று அவர் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் வரும் 6ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் உள்ள ரயில் வழி தடமான புதிய பாம்பன் பாலத்தை இந்திய பிரதமர் மோடி அவர்கள் துவக்கி வைத்து அங்கிருந்து புதிய ராமேஸ்வரம் டு தாம்பரம் ரயில் சேவையை துவக்கி வைக்கிறார். இந்த ரயிலுக்கு பாம்பன் எக்ஸ்பிரஸ் என்று பெயர் இடப்பட்டு எதிர்வரும் 6ஆம் தேதியில் இருந்து பாம்பன் எக்ஸ்பிரஸ் ராமேஸ்வரம், ராமநாதபுரம், மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், மயிலாடுதுறை, சிதம்பரம், திருப்பாதிரிப்புலியூர், விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய ஊர்களின் வழியாக தாம்பரம் செல்கிறது. இதன் மூலம் அறந்தாங்கி மக்களின் தினசரி சென்னைக்கு ரயில் என்ற கனவு நிறைவேறியது. இந்த ரயில் கனவினை நிறைவேற்றிய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ரயில் உபயோகிப்பாளர்கள் நன்றி தெரிவித்து வருகின்றனர்.
வணக்கம். அறந்தாங்கியிலிருந்து சு. விஸ்வமூர்த்தி, 12வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர். எதிர்வருகிற ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து சென்னைக்கு தாம்பரத்திற்கு தினந்தோறும் செயல்படுத்தக்கூடிய ரயில் துவங்கப்பட இருக்கிறது. இந்த ரயில் போக்குவரத்தை மாண்புமிகு பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைப்பதாக செய்திகள் வாயிலாக தெரிந்து கொண்டேன். தொடர்ந்து இந்த ரயில்கள் வருவதற்காக பாடுபட்ட அத்தனை பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அறந்தாங்கி மார்க்கமாக தொடர்ந்து பல தினந்தோறும் செயல்படுத்தக்கூடிய ரயில்கள் இயக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறேன். அதுபோல தற்பொழுது இயங்கி வருகிற தாம்பரம் டு செங்கோட்டையையும் தினந்தோறும் செயல்படுத்தக்கூடிய ரயில் வண்டியாக அறிவிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். அறந்தாங்கி நகர பொதுமக்களின் நீண்ட நாள் கனவாக இருந்தது அறந்தாங்கியிலிருந்து தினந்தோறும் சென்னைக்கு ரயில் இயக்கப்பட வேண்டும் என. நமது அறந்தாங்கி நகர பகுதி ரயில்வே உபயோகிப்பாளர்கள் நலச் சங்கத்தினரும் வர்த்தக நண்பர்களும் பல்வேறு சமூக நல அமைப்பைச் சேர்ந்தவர்களும் பத்திரிகையாளர்களும் ஊடகவியலாளர்களும் தங்களது கோரிக்கையாக தொடர்ந்து அறந்தாங்கி நகரிலிருந்து சென்னை நோக்கி ரயில் இயக்கப்பட வேண்டும் என தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். இக்கோரிக்கைகளையெல்லாம் ஏற்று தற்போது எதிர்வருகின்ற 6ஆம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து தாம்பரம் நோக்கி ஒரு புதிய வழித்தடத்தில் பாம்பன் எக்ஸ்பிரஸ் என்ற பெயரிடப்பட்ட ஒரு புதிய ரயில் சேவையை மாண்புமிகு நம்மளுடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் தங்களுடைய பொற்கரங்களால் துவக்கி வைக்க இருக்கிறார்கள். அதற்கு நமது அறந்தாங்கி நகர பகுதி மக்களின் சார்பாகவும் ரயில்வே நல உபயோகிப்பாளர்கள் சார்பாகவும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை அவர்கள் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.